vijay நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் goat உருவாகி வருகிறது. வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாக உள்ள இந்த படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதில் vijay சில தினங்களுக்கு முன்பு தன்னுடைய காட்சிகளை முடித்து கொடுத்து விட்டார். அதையடுத்து தற்போது ஜெயராம் நடிக்கும் காட்சிகள் படமாக்கப்பட்டு வருகிறது. இதன் ஷூட்டிங் பாண்டிச்சேரியில் நடைபெற்று வந்த நிலையில் புது பிரச்சினை ஒன்று வந்திருக்கிறது. அதாவது அங்கு படப்பிடிப்பு நடத்துவதற்கு படக்குழு சார்பில் முறையான அனுமதி பெறப்பட்டுள்ளது. ஆனால் சம்பந்தப்பட்ட காட்சியில் வெடிபொருட்களை பயன்படுத்துவதற்கு அவர்கள் அனுமதி பெறவில்லை என கூறுகின்றார்கள். பொதுவாக vijay படங்களில் அதிரடி சண்டை காட்சிகள் இடம்பெறும். அதனாலேயே வெங்கட் பிரபு இதுவரை இல்லாத அளவுக்கு காட்சிகளை படமாக்கி வருகின்றார். அதன்படி பாண்டிச்சேரியின் பல இடங்களில் இரவு நேரத்தில் சண்டை காட்சிகள் படமாக்கப்பட்டு வந்தது. அதில் வெடிப்பொருட்களும் பயன்படுத்தப்பட்ட நிலையில் அந்த சத்தம் சுற்றி இருந்தவர்களை அதிர்வடைய வைத்திருக்கின்றது. இதையடுத்து படக்குழுவின் மேல் புகார் கொடுக்கப்பட்ட நிலையில் புதுச்சேரி கலெக்டர் குலோத்துங்கன் நோட்டீஸ் அனுப்பிவிட்டார். இதற்கு முறையான விளக்கம் அளித்தால்தான் மீண்டும் படப்பிடிப்பு தொடரும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அதற்கான வேலைகள் தற்போது தீவிரமடைந்துள்ளது. அதாவது புதுச்சேரி விஜயின் வலது கையான புஸ்ஸி ஆனந்தின் ஏரியா என்பது அனைவருக்கும் தெரியும். அதேபோல் அந்த மாநில முதல்வரை vijay சந்தித்து பேசிய நிகழ்வுகளும் நடந்துள்ளது. இதனால் இந்த பிரச்சினை சுமூகமாக முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் வெங்கட் பிரபுவின் கவனக்குறைவால் vijay இப்போது இதில் தலையிட்டு பிரச்சினையை முடித்து வைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த படத்திற்கு பிறகு vijay தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தில் பங்கேற்கிறார். அதை எச் வினோத் இயக்குவார் என்று கூறப்படும் நிலையில் விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வர இருக்கிறது. இந்த வருடம் இறுதிக்குள் vijay சம்பந்தப்பட்ட காட்சிகளை முடிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அப்பொழுதுதான் அவர் அடுத்த வருட தொடக்கத்தில் தன்னுடைய மக்கள் பணியை ஆரம்பிக்க முடியும். அதனாலேயே இப்போது vijay ரெஸ்ட் என்பது இல்லாமல் நடிப்பதற்கு முடிவெடுத்துள்ளார்.